தோனி குறித்த சர்ச்சை கருத்து, தந்தை குறித்து மௌனத்தை கலைத்த யுவராஜ், பின்னணியே இதுதான். சர்வதேச கிரிக்கெட்டில் தோனியும் யுவராஜ் சிங்கும் உற்ற நண்பர்களாக இருந்தார்கள். ஆனால் தோனி இந்திய அணியின் கேப்டனான பிறகு yuvrajsingh 2011 உலகக்கோப்பைக்கு பிறகு பெரிய அளவில் இந்திய அணியில் சேர்க்கப்படவில்லை. இதற்கு யுவராஜ் சிங்கின் உடல்நலம் ஒரு காரணமாக இருந்தாலும் பல இளம் வீரர்கள் அணியில் இடம் பிடித்து விட்டார்கள். ஆனால் தோனி ஏதோ பாலிடிக்ஸ் செய்து கேப்டன் பதவியை வாங்கிவிட்டார் என்பது போல் யுவராஜ் சிங்கும் அவரது குடும்பத்தாரும் அடிக்கடி கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் யுவராஜ் சிங்கின் தந்தையான யோகராஜ் சிங் தோனி குறித்து தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை விமர்சனமாக வைப்பது உண்டு. ஒருமுறை தோனி காசு இல்லாமல் தான் திரிவார் என்று எல்லாம் பேசியிருக்கின்றார். இதற்கு காரணம் யுவராஜ் சிங்கின் cricket வாழ்க்கையை தோனி தான் முடித்து விட்டதாக அவர் சாடியுள்ளார். இந்த நிலையில் தொடர்ந்து தோனியை யுவராஜ் சிங்கின் தந்தை தரம் தாழ்த்தி விமர்சித்து வரும் நிலையில் அதனை ஏன் yuvrajsingh தடுக்கவில்லை என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஆனால் அதற்கு என்ன காரணம் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். இது குறித்து yuvrajsingh தனது சுயசரிதையில் தெரிவித்திருக்கின்றார். தனது தந்தை மிகவும் கண்டிப்பானவர் என்றும் தாம் சிறுவயதில் பேட்டிங்கில் ரன் சேர்க்கவில்லை என்றால் தன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டார் என்றும் அவர் கூறியுள்ளார். தாம் எப்போதெல்லாம் பேட்டிங்கில் ரன் சேர்க்கவில்லை என்றால் வீட்டிற்கு வராமல் காரிலேயே படுத்து தூங்கிவிடுவேன். ஒரு முறை சதம் அடித்து விட்டேன் என்று மகிழ்ச்சியில் வந்து தந்தையிடம் கூறினால் ஏன் இரட்டை சதம் அடிக்கவில்லை என்று கேட்பார். மேலும் தனது தந்தையும் தாயும் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இதனால் தமக்கு வீட்டில் நிம்மதி இல்லை என்று yuvrajsingh கூறியிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் தந்தையும் தாயும் மோதல் முற்றியதால் பிரிந்து வாழ்ந்ததாகவும் தான் தாய் வீட்டில் சிறிது காலம் நேரத்தை கழித்ததாகவும் yuvrajsingh கூறியுள்ளார். இதனால் yuvrajsingh தனது தந்தையோடு பேச்சுவார்த்தையில் இல்லை என்றும் அதன் காரணமாகவே அவர் கூறும் கருத்துக்களுக்கு yuvrajsingh எந்த ஒரு மறுப்பையும் தெரிவிக்கவில்லை என்றும் cricket வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.